சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
மரியா ஜோன்ஸ் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கும்படி காவல்துறை ஆணையருக்கு பரிந்துரை செய்கிறேன்.
சுவாதி, சுவாதி, என்னம்மா அப்பா பாட்டி கூப்பிட்டுட்டே இருக்க, நீ திரும்பி கூட பார்க்காம போயிட்டு இருக்க?
நீங்க யாரு? எதுக்கு என்ன கூப்பிடுறீங்க?
சுவாதி, அப்பாமா, அப்பாவையா யாருன்னு கேட்குற?
எனக்கு அப்படி யாருமே இல்லை. எனக்கு எங்க அம்மா மட்டும்தான். எங்க அப்பா செத்து போயிட்டாரு.
சுவாதி,
உங்களை யாருன்னு எனக்கு தெரியல.
அப்பாமா எங்கேயும் போலம்மா, உயிரோடு தான் இருக்க. அப்படிலாம் பேசாதம்மா, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சுவாதி, என்னம்மா? சரி, நீ என்கிட்ட பேசலைனாலும் பரவாயில்ல, அப்பா உனக்காக சாக்லேட் வாங்கியிருக்கேன். சாக்லேட் இந்தா.
எனக்கு தெரியாதவங்க யார் என்ன கொடுத்தாலும் வாங்கக்கூடாதுன்னு எங்க அம்மா சொல்லியிருக்காங்க.
இங்கே பாருமா, இப்போ மட்டும் நீ இந்த சாக்லேட்டை வாங்கிக்கலன்னா அப்பா உண்மையிலேயே செத்து போயிடுவேன். உன் கோவம்லாம் போயிட்டு நீ அப்பாவை பார்க்கணும்னு நினச்சா கூட இருக்க மாட்டேன். வாங்கிக்கம்மா.
சரி, இதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இனிமேல் நீங்க என்ன பார்க்க வரக்கூடாது.
சுவாதி, சரிம்மா, வா, அப்பா உன்னை காரில் ட்ராப் பண்ணிடுறேன்.
வேணாம்.
இவ்வளோ நேரமா ஸ்கூல் விடலையா? குழந்தை இன்னும் காணுமே, எங்க போயிருப்பா? கடவுளே, என் குழந்தை பத்திரமா வீட்டுக்கு வந்து சேரணுமே. நாமளும் போய் பார்த்துட்டு வந்தா என்ன?
அம்மா.
என்னடா ஸ்கூல் விட்டு இவ்ளோ நேரம் ஆச்சு நீ வரல?
ஆ, அது ஒன்றும் இல்லைம்மா, ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிகிட்டு இருந்தேன்னா அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
போடா, நீ வரலன்னு தான் நான் பயந்துட்டேன் தெரியுமா? இனிமே ஸ்கூல் விட்டு தான் வந்துடணும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்ம வீட்டில் கூப்பிட்டு பேசு. என்ன? ஏய், என்ன திரு திருன்னு முழிக்கிற?
ஆ ஆ இல்லையே, நான் ஒன்றும் திரு திருன்னு முழிக்கலையே. ஆ
மதியானம் சாப்பிட்டியா?
ம் பாருங்க.
காட்டு. Very good. சரி, உனக்கு கோதுமை உப்புமா பண்ணி வச்சிருக்க, உனக்கு பிடிக்குமே.
ஆமா.
வா, கை காலெல்லாம் அலம்பிட்டு வந்து சாப்பிடு. வாமா வா, அதை கழட்டுமா. சிச்சோ, எவ்வளோ வெயிட் குழந்தைக்கு, கழட்டு. சரி, ட்ரெஸ்ஸை மாத்திட்டு போய் கை கால் அலம்பிட்டு வா, நான் உனக்கு டிஃபன் எடுத்து வைக்கிறேன். சீக்கிரம் வா.
ம் சரிங்கம்மா.
ஸ்வாதி, ஏம்மா ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வாடா, இன்னும் என்ன பண்ற?
ஆ ம் ஒன்றும் இல்லைம்மா.
என்னது, ஏன் கை கட்டி இருக்க?
ஒன்றும் இல்லைம்மா.
ஒன்றும் இல்லைன்னா எதுக்கு பின்னாடி கை கட்டி இருக்க?
அது
கை காட்டு, கையை காட்டு, ரெண்டு கையும் காட்டு,
அது
ரெண்டு கையும் காட்டுன. சாக்லேட்டு ஏது இது?
அது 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 ஃப்ரெண்டு கொடுத்தாம்மா.
சரி, ஃப்ரெண்டு கொடுத்ததை ஏன் மறைக்கிற?
அது
என்ன அது? ஃப்ரெண்டு கொடுத்தாலா இல்ல ஃப்ரெண்டு பேக்ல இருந்து எடுத்தியா?
இல்லைம்மா, இல்லை இல்லை இல்லை
இல்ல, நீ முழிக்கிற மொழியை பார்த்தா சரியா இல்ல, ஏதோ பொய் சொல்றேன்னு தோணுது. சொல்லு.
இல்லைம்மா.
இதை பாரு, பொய் சொன்னா எனக்கு பிடிக்காது, உண்மையை சொல்லு. இதை யார் கொடுத்தா?
அது அது
இல்ல, நீ இப்படியெல்லாம் கேட்டா
அம்மா அடிக்காதீங்கம்மா.
சொல்லு.
அப்பதாம்மா வாங்கி கொடுத்தாரு.
என்ன அப்பா கொடுத்தாரா?
அம்மாம்மா, நான் வேணாம் தாம்மா சொன்னேன். நீ இதை வாங்கலைன்னா நான் செத்து போயிடுவேன்னு சொன்னான்மா. அதனால தாம்மா நான் வாங்கினேன்.
நீ அம்மா என்ன ஏமாத்துற?
இல்லம்மா.
பாவி பாவி, எவ்வளவு அவமானத்தையும் அசிங்கத்தையும் நான் தாங்கிட்டு உயிரோட இருக்கிறதே உனக்காக தானடி.
இல்லம்மா
இவ வக்கத்தவ, இவளால இதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியாதானே கட்டுவங்க கொடுத்ததை கை நீட்டி வாங்கியிருக்க.
இல்லம்மா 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 இல்லம்மா, நான் இனிமேல் வாங்க மாட்டேம்மா.
ஆமா, அதுக்கு தானே கை நீட்டி வாங்கியிருக்க. ஆமா, அதுக்கு தானே கை நீட்டி வாங்கியிருக்க.
சத்தியமா இனிமேல் யாருக்கிட்டையும் வாங்க மாட்டேம்மா.
இங்க பாரு, உனக்கு நான் தான் வேணும்னா இங்கே இரு, இல்ல வசதியான வாழ்க்கை வேணும்னா ஓடு, உங்க அப்பா கிட்டே ஓடு.
இல்லம்மா இல்லம்மா
எனக்கு யாரும் வேணாடி, எனக்கு புருஷன் வேண்டாம், புள்ள வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். ஏதாவது ஆறு கோளாறு விழுந்து சாகுற.
வேணாம்மா. அம்மா அம்மா சாரிம்மா, அம்மா இனிமேல் வாங்க
விடு என்ன, விடு.
காஞ்சனா,
மாட்டேம்மா. அம்மா
யார் யா நீ? என்ன பேர் சொல்லி கூப்பிட உனக்கு என்ன யோகிதை இருக்கு? எந்த முகத்தை வச்சுட்டு இந்த வீட்டு வாசப்படியை மிதிச்ச? வெளியில போயா.
குழந்தை மேலே எந்த தப்பும் இல்லை. அவளை வற்புறுத்தி சாக்லேட் வாங்கி கொடுத்தது நான். அவளை அடிக்காத,
அவளை அடிக்காத சொல்றதுக்கு நீ யாரு? நான் 10 மாசம் வயிற்றுல சுமந்து பெத்தவ. அவளை அடிப்பேன், உதைப்பேன், என்ன வேணாலும் பண்ணுவேன். அதை கேட்க உனக்கு எந்த யோகியதையும் இல்ல. எனக்கு வேசி பட்டம் கட்டி என்ன வெளியே அனுப்புனது இல்லாம என் குழந்தைக்கு சாக்லேட்டை விஷம் வச்சு அவளை கொல்ல பாக்குறியா? போயா வெளியில, போயா வெளியிலங்கிறல. இத பாரு, இப்ப நீ போல உன் கண்ணெதிரிலே அடிச்சு கொன்னுடுவேன்.
அவளை ஒன்றும் பண்ணாத, நான் போகிறேன்.
பாவிங்க எல்லாரும் சேர்ந்து என்னை ஏமாத்துறாங்கன்னா நான் பெத்தது சேர்ந்து என்னை ஏமாத்துது.
அம்மா, நான் உன்னை ஏமாத்த மாட்டேம்மா. எனக்கு நீ மட்டும் போதும்மா. உன்னை விட்டு நான் இனிமேல் எங்கேயுமே போக மாட்டேம்மா. யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேம்மா. அம்மா, என்ன நம்புமா, நான் எந்த தப்பு பண்ண மாட்டேம்மா. அம்மா, நீ மட்டும் இல்லைன்னா நான் செத்து போயிடுவேம்மா.
என்னம்மா என்னாச்சு?
போச்சுப்பா, இனிமே பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. எப்படி உங்களாலாம் இப்படி யோசிக்க முடியுதுன்னு கூட என்னால்.
என்னம்மா நடந்துச்சு?
அப்பா லாரியை பிளாக் பண்ணி நேராக கமிஷனர் ஆஃபீஸ்க்கு கொண்டு போய் லிக்கரோட சீல் பண்ணி வச்சுட்டு லாக் பண்ணிட்டு வந்தவர் நான். ஆனால் இவங்க என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க? ராத்திரியோட ராத்திரியா லிக்கரெல்லாம் எடுத்துட்டு அதுக்கு பதிலாக சல்ஃபர் பவுடர் பாக்ஸை வச்சு லாக் பண்ணி வச்சிருக்காங்க. இது அவ்வளவும் கமிஷனர் ஆஃபீஸ்க்குள்ளேயே நடந்திருக்குன்னா அப்போ இது கமிஷனருக்கு தெரியாமலா நடந்திருக்கும்? யாரு நம்புறதுன்னே தெரியலப்பா. நான் பார்க்கும்போது சல்ஃபர் பவுடர் பாக்ஸ் தான் இருந்ததுன்னு ஜட்ஜும் அவங்க பக்கம் தீர்ப்பு சொல்லிட்டாருன்னா பாத்துக்கோங்களேன். எனக்கு அதெல்லாம் கூட பரவாயில்ல. நான் ஏதோ லஞ்சம் கேட்டு கொடுக்காத ஆத்திரத்தினால அந்த டிரைவரை போட்டு அடிச்சு கையெழுத்து வாங்கி பொய் கேஸ் போட்டிருக்கேனா. இதை அந்த டிரைவர் வாயாலே கோர்ட்ல வந்து சொல்ல வச்சு நீதிபதி எனக்கு என் மேல நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காரு.
தப்பு செஞ்சவன் அதை தடுத்த எம்எல்ஏ பழி சுமத்துறான். அதுக்கு சட்டமும் எனக்கு தண்டனை கொடுக்குது. இது என்ன கடுமையா பாதிக்கும். ஆனா எப்படிப்பா, எப்படி இதெல்லாம்? சட்டம் ஒரு சமூக விரோதியை தப்பிக்க விட்டுருக்கு. ஏதோ ஒரு சமூக விரோதியோட தூய்மையான தொண்டை நான் கலங்கப்படுத்திட்டேனா அதுக்கு எனக்கு தண்டனையா? சீ, சிரிக்கிறதா அழறதானே தெரியல.
சட்டத்தை உருவாக்குறவங்களும் அந்த பாதுகாக்கிறவங்களுமே அந்த சட்டத்தையே உடைச்செறிஞ்சிட்டு அதுக்கு விரோதமாக நடக்கிறதா இந்த நாட்டினுடைய சாபக்கேடா போச்சு. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி நடக்கும்? இதுக்கெல்லாம் ஒரு முடிவு காலம் வருமா?
மேடம், விஜிலன்ஸ் ஆஃபீஸர்ஸ் வந்திருக்காங்க, உங்களை பார்க்கணுமா?
ஆ, வர சொல்லுங்க.
ஏமா, விஜிலன்ஸ் ஆஃபீஸர் எதுக்கு இங்கே வந்திருக்காங்க?
நீதியை காப்பாற்ற வேண்டாமா? அதுக்கு தான்.
We are from vigilance and anti corruption wing madam.
MLA கலிவரதனோட அரசியல் அதிகாரிகிட்ட லஞ்சம் வாங்கியிருக்கேன்னு புகார் வந்திருக்கு.
நீங்க அவருடைய புகழையும் அரசியல் தொண்டையும் களங்கப்படுத்துறதுக்காக அவர் மேல பொய் வழக்கு போட்டிருக்கீங்க. இதை பத்தி உங்ககிட்ட விசாரணை நடத்தணும். எங்க விஜிலன்ஸ் ஆஃபீஸர் உங்க ஸ்டேஷன்ல வெயிட் பண்றாரு. நீங்க எங்களோட வந்து விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
Come on madam, let us move.
1 minute, போயிட்டு வந்துடுறேன்ப்பா.
Vigilance Commissioner Prabha Shankar here. Okay, thank you.
Sir.
Miss Maria Jones.
Sir.
நீங்க இந்த விசாரணைக்கு ஒத்துழைக்கணும்.
Sure sir.
MLA கலிவரதனுக்கும் உங்களுக்கும் ஏதாவது முன்விரோதம் உண்டா?
இல்லை சார்.
நீங்க அவருடைய லாரியை பிளாக் பண்ணப்ப அதுல கான்ட்ராபேண்ட் லிக்கர் இருந்ததா லாரியை சீஸ் பண்ணி சீல் வச்சு அதை கமிஷனர் ஆபீஸ்ல நிறுத்திருக்கீங்க இல்லையா?
Yes sir.
நீங்க சீல் வச்ச லாரியை கோர்ட்டுக்கு கொண்டு வந்து ஜட்ஜுக்கு முன்னாடி சோதனை பண்ணப்ப அதுல சல்பர் பேக்கெட் தான் இருந்துச்சு. அப்புறம் எதுக்காக லாரியை சீஸ் பண்ணி சீல் வச்சீங்க?
சார், நான் முதல் நாள் அந்த லாரியை சீஸ் பண்ணும்போது அந்த லாரியில லிக்கர் தான் சார் இருந்தது. ஆனா அடுத்த நாள் பார்க்கும்போது அதுல சல்ஃபர் பவுடர் பாக்ஸ் இருந்தது சார்.
You mean யாரோ லோட மாத்திருக்காங்கன்னு சொல்றீங்க இல்லையா?
Definitely sir.
அதாவது சீல் வச்சிட்டு சீலை கமிஷனர் ஆபீஸ்ல ஒப்படைச்சிட்டு வந்துட்டீங்க. அதுக்கு பிறகு யாரோ ஒருத்தர் சீலை உடைச்சி லோட மாத்திட்டு சீல் மறுபடியும் வச்சுட்டு வந்துட்டாங்க, அப்படிதானே?
Yes sir.
அதாவது போலீஸ் கமிஷனருக்கும் இதுல சம்மந்தம் இருக்குன்னு சொல்றீங்க, am I right?
சார்.
சார், அவங்க யாரையும் மதிக்க மாட்டாங்க சார். கமிஷனர் என்ன, ஹோம் செக்ரட்டரி இருந்தால் கூட மதிக்க மாட்டாங்க சார்.
இல்லை சார், ஆக்சுவலாக இவர் சொல்றது.
ஓகே ஓகே, நீங்க எம்எல்ஏ கலிவர்தன் ஆட்கள் கிட்ட எவ்வளவு லஞ்சம் வாங்குனீங்க?
சார், நான் லஞ்சமா? சார் நோ சார், நான் யார்கிட்டயும் லஞ்சம் வாங்கல sir. It's an absurd.
Look Miss Maria Jones, நீங்க யார் யார்கிட்ட எங்கெங்க எப்பப்போ எவ்வளவு லஞ்சம் வாங்குனீங்கன்ற டீட்டெயில்ஸ்லாம் எங்ககிட்ட இருக்கு. அதனால எதையும் மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. Okay
Sir, sir I'm sorry. ஒரு காலத்துல நான் லஞ்சம் வாங்கினவதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா இப்ப நான்
திருந்திட்டேன்னு சொல்ல வரீங்களா? அது எங்களுக்கு தேவையில்லை மிஸ் மரியா ஜோன்ஸ். இப்போ நீங்க விஜிலன்ஸ் கமிஷன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதை மறந்துடாதீங்க. நீங்க எம்எல்ஏவோட ஆட்கள் கிட்ட லஞ்சம் வாங்கினது நிரூபணம் ஆயிருக்கு. லாரி டிரைவரை நேரா கோர்ட்டுக்கு வந்து சாட்சி சொல்லியிருக்காரு. நீதிபதியும் உங்க மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி எனக்கு உத்தரவு போட்டிருக்காரு. உங்க கமிஷனர் கிட்ட பேசிட்டு நான் என்கொயரியை கண்டினியூ பண்றேன்.
சார் ஒரு நிமிஷம் சார், இது this is not like an enquiry. ஏதோ பிளான் பண்ணி பண்ண மாதிரி.
Shut up. நாங்க உங்களை இங்க விசாரணைக்காக மட்டும் அழைச்சிட்டு வரல. Hello, vigilance commissioner Prabhashankar here. Yes please. Assistant commissioner Maria Jones is an enquiry. நீங்க சஸ்பென்ஷன் ஆர்டர் இஷ்யூ பண்ணீங்களா? கோர்ட் ஆர்டர் படி ஆக்ஷன் எடுக்க எங்களுக்கு உதவியா இருக்கும். நீங்க ஆக்ஷன் எடுங்க, நான் ஆர்டர் ஃபேக்ஸ்ல அனுப்பிச்சிடுறேன். Okay sir. Okay. Case முடியிற வரைக்கும் senior most inspector Kaliyamoorthy assistant commissioner ஆக்டிங்கா இருக்கட்டும். Okay sir. அதுக்கான ஆர்டரையும் அனுப்பிடுறேன். Okay sir, thank you for your cooperation sir. Mister Kaliyamoorthy.
Yes sir.
நீங்க ஆக்டிங் அசிஸ்டன்ட் கமிஷனர் சார்ஜ் எடுத்துக்கலாம்.
Okay sir.
Order ஃபேக்ஸ்ல வரும். இது உங்க கமிஷனரோட உத்தரவு.
Thank you sir.
I am sorry Miss Maria Jones, you are under suspension. You will get your suspension order by post. MLA கலிவர்தனோட ஆட்கள் கிட்ட லஞ்சம் கேட்டது ஆதாரப்பூர்வமாக கோர்ட்ல நிரூபிக்கப்பட்டிருக்கிறதுனால உங்களை அரெஸ்ட் செய்ய சொல்லி மேலிடத்திலிருந்து உத்தரவு. Mister Kaliyamoorthy.
Yes sir.
Arrester.
<laughs>
Sir, உங்களுக்கு கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஃபேக்ஸ் வந்திருக்கு.
Miss Maria Jones, விதியை பார்த்தீங்களா? உங்களுக்கும் எனக்கும் ஒரே டைம்ல உத்தரவு. நீங்க மேல இருந்து கீழே வரீங்க, நான் கீழே இருந்து மேலே போறேன். சக்கரம் எப்படி சுத்துது பார்த்தீங்களா? இந்தாங்க, இதை பாருங்க. ம். <laughs> கலியமூர்த்தி கலியமூர்த்தின்னு மரியாதை இல்லாம கூப்பிடுவியே, இப்போ அதே கலியமூர்த்தி தான் உன்னை அரெஸ்ட் பண்ண போறேன். ஏன்னா இப்போ நான் அசிஸ்டன்ட் கமிஷனர் கலியமூர்த்தி.
வெறும் ஆக்டிங் தான்.
அது போதுமே, அது போதுமே. எனக்கு அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆகிறத விட உன்னை அரெஸ்ட் பண்றதுல தான் சந்தோஷமே. இதுக்கு தான் பதவியில இருக்கும்போது ஆடக்கூடாதுன்றது. ஆடினா அதோட விளைவு இப்படிதான் இருக்கும். பெரிய இடம் பகச்சிக்காதன்னு எவ்வளவோ ரிக்வஸ்ட் பண்ண, நீ கேட்க மாட்டேன்ட்ட. இப்ப பாத்தியா, அந்த கடவுளே உன்னை கைதியாக்கிட்டார்.
ஜெயிச்சுட்டு தான் நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்க வேண்டாம் கலியமூர்த்தி. ஏன்னா இது தற்காலிகமான தோல்விதான். காவல்துறையில் இதெல்லாம் ரொம்ப சகஜம்.
ஏய் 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 ஏய், இதை பார், இப்ப நீ என் கஸ்டடியில இருக்க கைதி, நான் ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர், அந்த மரியாதையோட பேசு.
ஏச்சே, உனக்கெல்லாம் என்ன மரியாதை? உன்னை பத்தி எனக்கு தானே நல்லா தெரியும். என்ன பதவி கிடைச்சிட்டா உடனே ரொம்ப நியாயமான போலீஸ் ஆஃபீஸர்னு நினைப்பா? யூனிஃபார்ம் போட்டாலும் பொறுக்கி பொறுக்கி தான்.
ஏய், இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறமும் உனக்கு கொழுப்பு அடங்கலல்ல?
கலிமூர்த்தி, நான் உன்ன மாதிரி இல்லை, உன்னை விட ஒரு படி மேலே. எனக்கு திமிரு ரத்தத்திலே ஊறி போயிருக்கு. மரம் ஏற தெரிஞ்சிட்டதுனால பூனை எல்லாம் புளியாயிட முடியாது.
ஏய், புலியாறு பூனையாறுன்றத போக போக புரிய வைக்கிறேன். யோ இங்க வாயா. இப்ப நீ என்ன பண்ற? எழுதி எழுதி வளைஞ்சு போன உன் கைகள் தானே நிமிர்ற மாதிரி அவ கன்னத்துல ஓங்கி ஒரு அற அறையிற.